Mahinda Rajapaksa குடும்பத்தில் தொடர்ச்சியான சிக்கல் நிலைமைகள் இப்போது ஏற்பட்டு வர ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் மஹிந்த ராஜபக்சவின் மனைவியின் சகோதரர் இப்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டது மாத்திரமல்லாமல் இந்த கைது நடவடிக்கை மஹிந்த ராஜபக்சவும் தொடர்புடையவர் என்ற அடிப்படையிலே இப்போது செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு ராஜித சேனாரத்னவையும் மிக விரைவிலே கைது செய்வோம் என்ற அடிப்படையிலே இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது நீதிமன்றத்திலே இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்றைய தினம் அதிரடியாக மஹிந்த ராஜபக்சவினுடைய மனைவியான சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவினுடைய சகோதரர் அண்ணன் கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது nishantha wickramasinghe என்று சொல்லப்படுகின்ற நபர் அதிரடியாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். எதற்காக இப்போதுதான் இவரை கைது செய்வதற்கு திட்டமிட்டிருந்தார்களா என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி பதினேழு முதலே இவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் அல்லது இவர் சார்ந்த விசாரணைகள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. பின்னர் கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி வந்த பின்னர் அது கைவிடப்பட்டு இப்போது இந்த ஆட்சியிலே இந்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு நேற்றைய தினம் இந்த nishantha wickramasinghe கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் யார் என்று பார்க்கின்ற போது முன்னாள் இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற விமான நிறுவனத்தினுடைய தலைவராகவும் மிகின் லங்கா என்று சொல்லப்படுகின்ற விமான விமான நிறுவனத்தினுடைய தலைவராகவும் பணியாற்றி இருக்கின்றார். இவை இரண்டுமே அரசுக்கு சொந்தமானது. எனவே இது அரசுக்கு சொந்தமான இந்த விமான நிறுவனங்களினுடைய தலைவராக இருந்த காலகட்டங்களிலே தனக்கேற்றாற்போல் விமான பயணங்களை மாற்றி அமைத்திருக்கின்றார் என்றும் விமான பயணங்களினூடாக அதனூடாக கிடைக்கப்பெற்ற வருமானத்தை அரசியல் நோக்கங்களுக்காகவும் கட்சி நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்தி இருக்கின்றார். அத்தோடு இந்த விமான கொள்முதல் நடவடிக்கைகளிலே பல மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றது என்ற ஆதாரத்தையும் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கால பகுதி, அப்போது ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச இருந்த காலம். எனவே ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச இருந்த காலத்திலே குடும்ப அரசியல் நிலவி வந்தது எல்லோருக்கும் தெரியும். அதிலே அவருடைய அண்ணன் மிக முக்கியமான பதவிகளிலும், அதோடு அவருடைய தம்பியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராகவும் அப்படி பலதரப்பட்ட பதவிகள் பதவி நிலைகளை வகித்து வந்தார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த nishantha wickramasinghe என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்சவுடைய அண்ணனான இந்த நிசாந்த விக்ரமசிங்கவும் இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய ஒரு தலைவராக, அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக பணியாற்றிய போது குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதலாம் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி காலப்பகுதியிலே கோலாலம்பூரிலிருந்து கட்டுநாயக்காவுக்கு வருகை தர இருந்த விமானத்தை மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார். இதனால் கிட்டத்தட்ட பதிமூன்று லட்சங்கள், இப்போதைய மதிப்பிலே பதிமூன்று லட்சங்கள் வரையிலே இலங்கை அரசுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் இவர் மீது வழக்கு பாய்ந்திருக்கின்றது. அதோடு மாலைதீவிலிருந்து இலங்கை வந்து மீண்டும் பிரான்ஸ் நாட்டிற்கு செல்ல இருந்த விமானத்திலிருந்து எழுபத்தி ஐந்து பயணிகளை மாற்றம் செய்தல், அது அவர்களை இறக்கியதன் காரணமாக கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு லட்சம் வரையிலே நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது அந்த விமான நிறுவனத்திற்கும் அரசுக்கும் என்ற அடிப்படையிலும். அத்தோடு இந்த வருமானங்களை கொண்டு, அதாவது இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய வருமானங்களை கொண்டு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இருக்கின்ற ஒரு அரங்கம் ஒன்றிலே, அதுவும் மஹிந்த ராஜபக்ச, அப்போதைய ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவுக்கு தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றை நடத்தி இருக்கின்றாராம். இதற்காக கிட்டத்தட்ட பனிரெண்டு லட்ச பனிரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் வரையிலே அந்த பகுதியிலே செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் அத்தனைக்கும் இவர்தான் காரணம். nishantha wickramasinghe என்று சொல்லப்படுகின்ற இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மச்சான் அல்லது மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியினுடைய சகோதரர் தான் காரணம் என்ற அடிப்படையில் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது அவரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எதிர்வருகின்ற முதலாம் திகதி வரையிலே அவரை தடுத்து வைத்து விசாரிப்பதற்காகவும் இப்போது நீதிமன்றத்திடம் உத்தரவு பெறப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதிலே இந்த கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இருக்கின்ற அரங்குக்குள்ளே நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டம் மஹிந்த ராஜபக்சவுக்கான தேர்தல் பிரச்சார கூட்டம். எனவே இதனை மையமாக கொண்டு மஹிந்த ராஜபக்சவுக்கும் சிக்கல் நிலைகள் ஏற்படலாம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. மாத்திரமல்லாமல் விமான கொள்முதல் நடவடிக்கைகளிலும் கூட இவர் பல முறைகேடுகளை செய்திருக்கின்றார். அதிலே ஒரு சில முறைகேடுகள் அம்பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இன்னும் பல முறைகேடுகள் மோசடிகள் அத்தனையும் மறைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இந்த nishantha wickramasinghe தொடர்பாக இப்போது மேலும் பல தகவல்கள் அல்லது மேலும் பல மேலும் பல விசாரணைகள் மேற்கொண்டு வருவதாகவும் அவர் சார்ந்த அத்தனை நடவடிக்கைகளையும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது நீதிமன்றத்திலே அவர் அவரை முன்னிலைப்படுத்துவதோடு அந்த ஆதாரங்களை முன்னிலைப்படுத்துவோம் என்ற விடயத்தையும் இப்போது ஒரு சில தென்னிலங்கை ஊடகங்களிலே இந்த செய்தியை பார்க்க கிடைத்த ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இப்போது ராஜபக்ச குடும்பத்திற்கும் கொஞ்சம் சிக்கல் நிலைமைகள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ராஜபக்சவை சூழ உள்ள பல முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையடைக்கப்பட்டு வருகின்றார்கள். மிக விரைவிலே கெஹேலி ரம்புக்வெல கம்பி எண்ணுவார், அதாவது சிறை கூடத்திற்கு செல்வார், சிறைச்சாலைக்கு செல்வார் என்பது எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடயம். அவரை சிக்க வைப்பதற்கான மிக முக்கியமான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. அதிலும் இந்த தரம் குறைந்த ஈமோகுளோபுலின் என்று சொல்லப்படுகின்ற அந்த மருந்து வகைகளை இறக்குமதி செய்திருந்தார். அந்த மருந்து வகைகளை இறக்குமதி செய்ததன் காரணமாக ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது வரையிலான மருந்து குப்பிகளை இறக்குமதி செய்ததன் காரணமாக நாட்டிற்கு மிக பெரும் நட்டம் ஏற்பட்டது மாத்திரமல்லாமல் மருத்துவத்துறைக்கு மருத்துவத்துறையிலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத நிலையும் ஏற்பட்டிருந்தது. இது சார்ந்து ரணில் விக்ரமசிங்கவும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இப்போது நீதிமன்றத்திலே முன்னிலையாக்குகின்ற போது இந்த கெஹேலிய ரம்புக்வெலவை ரணில் விக்ரமசிங்கவும் அதிலே ஒரு சாட்சியமாம். கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது சாட்சியங்களில் ரணில் விக்ரமசிங்கவும் ஒரு சாட்சியம், அமைச்சர் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஒரு சாட்சியம், அதோடு நிமால் ஸ்ரீபால டி சில்வா ஒரு சாட்சியம், ரொனா ரொஹான் ரணசிங்க ஒரு சாட்சியம் என்று இப்படி முன்னூற்றி ஐம்பது பேர் அதற்கு சாட்சியம் அளிக்கப் போகின்றார்கள். இவர்கள் எல்லோருமே அமைச்சரவை அமைச்சர்களாக இருந்தவர் இருந்தவர்கள். அதோடு ஜனாதிபதியாக இருந்தவர் அப்போதைய காலகட்டங்களிலே இந்த ரணில் விக்ரமசிங்கே. எனவே கெஹேலிய ரம்புக்வெல சார்ந்த விடயத்திலே இவர்களும் இப்போது சிக்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு ராஜித சேனாரத்தினவையும் நாங்கள் கைது செய்ய போகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது நீதிமன்றத்திலே, குறிப்பாக மேல் நீதிமன்றத்திலே தனுஜா லக்மாலி, நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையிலே தெரிவித்திருக்கின்றார்கள். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, அப்போதைய காலகட்டங்களிலே துறைமுகங்கள் கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவராக இருந்த உப்பாலி லியனகே என்று சொல்லப்படுகின்ற நபர் கைது செய்யப்பட்டிருந்தார் ஒரு நாட்களுக்கு முன்னர். இப்போது அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். எனவே அவரை நீதிமன்றத்திலே முற்படுத்துகின்ற போது இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது குறிப்பிட்டிருந்தது, அதாவது இந்த துறைமுக பகுதிகளிலே மணல் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு இந்த துறைமுகங்கள் ஆணைக்குழுவுக்கு தான் அல்லது துறைமுகங்கள் துறைமுகங்கள் கூட்டுத்தாபனத்திற்கு தான் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த துறைமுகங்கள் கூட்டுத்தாபன கூட்டுத்தாபனத்தின் தலைவர் உட்பட அப்போதைய அமைச்சர் ராஜித சேனாரத்ன எல்லோருமே தலைப்பட்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அந்த அனுமதியை கொடுத்திருந்தார்கள். இதனால் நாட்டிற்கு மிக பெரும் நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் இப்போது இந்த உப்பாலி லியனகே கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார் அல்லது அனுமதி கொடுத்திருப்பாரோ என்ற சந்தேகத்தின் பேரிலே இப்போது அப்போதைய அமைச்சராக இருந்த இந்த ராஜித சேனாரத்தினவை கைது செய்வதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். மிக விரைவிலே, அதுவும் இந்த வாரத்திற்குள்ளே ராஜித சேனாரத்தின கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதிலே ராஜித சேனாரத்தின கைது செய்த கைது கைது செய்யப்பட்டால் ரணில் விக்ரமசிங்க சும்மா இருப்பாரா என்ற ஒரு கேள்வி வரும். காரணம், ராஜித சேனாரத்தினவை தன் சார்ந்து இழுப்பதற்கு ரணில் விக்ரமசிங்க முயற்சி செய்திருந்தார். இவருமே மிகச்சிறந்த நண்பர்கள் ராஜித சேனாரத்தின, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர். ராஜித சேனாரத்தினவை கட்சிக்குள்ளே எடுக்கப் போகின்றார் என்ற எண்ணத்தோடு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தொண்டர்கள் அவருக்கு எதிராக, ரணிலுக்கு எதிராகவும் இந்த ராஜித சேனாரத்தினவுக்கு எதிராகவும் பேசுகின்ற போது வெளியே போன்று திரட்டி விட்டவர் தான் ரணில் விக்ரமசிங்கே. அப்படியானவர் இந்த நிலைப்பாட்டிலே அல்லது அரசெடுக்க போகின்ற முடிவிலே என்ன நிலைப்பாடு கொள்ளப் போகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாக மாறியிருக்கிறது. எனவே இப்போது பல முன்னாள் அமைச்சர்கள், பல முன்னாள் அதிகாரிகள் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவாலோ அல்லது இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினராலோ இப்போது தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். அத்தோடு நீதித்துறையும் எந்தவித தலையீடுமின்றி சுதந்திரமாக இயங்குகின்றது என்பதற்கு சில சாட்சிகளும் இப்போது வெளியாகி வருகின்றன. மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு பிள்ளையான் சார்ந்தும் பலதரப்பட்ட வழக்குகள் இப்போது கிடைத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இந்த விடயத்தை சொல்லி இருக்கின்றார்கள். ஐந்து கொலைகள் தொடர்பான ஆதாரங்களும் கிடைத்திருப்பதாகவும் இது தொடர்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சார்ந்த ஒரு மிக முக்கியமான அதிகாரி தலைமையிலே கிழக்கு மாகாணத்திலே பிள்ளையான் குழு விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அதாவது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அவருடைய கட்சி சார்ந்தவர்கள் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.